வணக்கம் மக்களே, welcome back to Trading Executive. இந்த வீடியோவில் இன்னைக்கான மார்க்கெட் எப்படி இருந்தது, இன்னைக்கான மார்க்கெட்டில் நம்ம என்னென்ன ட்ரேட்ஸ் எடுத்தோம், நாளைக்கான மார்க்கெட் எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத ரொம்பவே டீட்டெயிலாக பார்த்துடலாங்க. நீங்கள் இப்போ தான் இந்த வீடியோவில் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் ஸ்டாக் மார்க்கெட் பற்றின, முக்கியமாக ட்ரேடிங் பற்றின ஏ டு Z எல்லா விஷயங்களையுமே நம்ம எஜுகேஷனல் கண்டென்ட்டாக மேக் பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதுக்கு முன்னாடி முப்பத்தஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் கொண்ட சேனல் வச்சுருந்தோம். பட் அது வந்து டெர்மினேட் ஆயிடுச்சு. இது நம்மளோட புது சேனல். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இனி நம்ம சேனலில் புதிய புதிய வீடியோஸாக நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸ்ட்ராட்டஜி வீடியோஸும் சரி, ட்ரேடிங்க்கு தேவையான எல்லா விஷயங்களையும் சரி, நான் புதிய புதிய வீடியோஸை நான் போஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து ஜீரோலேருந்து ஸ்க்ராட்ச்லேருந்து திருப்பி ஸ்டார்ட் பண்ணுறேன். உங்களோட சப்போர்ட்டை முடிஞ்ச அளவு கொடுங்க. இப்போ வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆக்சுவலாக இந்த ஒன் வீக்கில் பார்த்தோம் அப்படின்னா ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நடந்துருச்சு. அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நிறைய நடந்திருக்கு. மார்க்கெட் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெரிய ஃபாலோ நோக்கி போணுச்சு. அதுக்கப்புறம் திருப்பி நல்ல ஒரு ரெக்கவரி எடுத்துச்சு. எதனால் அப்படின்னா ஃபெப்ரவரி ஒன் வந்து நமக்கு பட்ஜெட் டே. அப்போ வந்து எஸ்டிடியை வந்து ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸில் வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. அதனால ஃபெப்ரவரி ஒன் ஒரு பெரிய செல்லிங் ப்ரெஷரில் மார்க்கெட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் பார்த்தோம் அப்படின்னா சின்னதாக ஒரு ரெக்கவரி எடுத்துச்சு. நெக்ஸ்ட்டு நேத்திய மார்க்கெட்டில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய கேப் அப்பில் ஓப்பன் ஆனிச்சு. இதோட ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இந்தியாவுக்கும் யூஎஸ்க்கும் நடுவில் அந்த ட்ரேட் டீல் வந்து ஃபைனலைஸ் ஆயிடுச்சு. ட்ரம்ப்புமே டேரிஃபை வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜில் இருந்து எயிட்டீன் பர்சன்டேஜுக்கு வந்து குறைச்சிட்டாரு. ஸோ இதனால் நம்ம மார்க்கெட்டுமே ஒரு மிகப்பெரிய கேப் அப்பில் ஓப்பன் ஆனிச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஏழ்நூறு எட்நூறு பாயிண்ட்ஸ் வந்து மிகப்பெரிய கேப் அப்பில் ஓப்பன் ஆகிட்டு ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸே பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷரில் கீழே வந்துருச்சு. எதனால் இந்த செல்லிங் ப்ரெஷர் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இடத்துல யாரெல்லாம் வந்து கால் ஆப்ஷனை ஹோல்டு பண்ணியிருந்தாங்களோ இந்த இடத்துல வந்து உடனே வந்து ப்ராஃபிட் புக்கிங் பண்ணிட்டாங்க. மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனே பண்ணதுனால இந்த இடத்துல நமக்கு ஒரு ஸ்ட்ராங்கான செல்லிங் ப்ரெஷரில் கீழே வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா கம்ப்ளீட்டாக ஒரு சைடு வேஸில் தான் இருந்துச்சு. ஏன்னா மிகப்பெரிய கேப் அப்பில் ஓப்பன் ஆயிடுச்சா, மார்க்கெட்டில் ஒரு பாசிட்டிவான விஷயம் வந்திருக்கு. ஸோ அந்த இடத்துல ஒரு செல்லிங் ப்ரெஷர் கண்டிப்பாக கிரியேட் ஆகாது. அந்த இடத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னா ப்ராஃபிட் புக்கிங் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் எந்த ஒரு வால்யூமே கிரியேட் ஆகாததுனால சைடு வேஸில் இருந்துச்சு. அதே தான் இன்னைக்கான மார்க்கெட்லேயுமே நடந்திருக்கு. பெரிய அளவுக்கு ஒரு வால்யூமே கிரியேட் ஆகலை. இப்போதைக்கு மார்க்கெட்டில் எந்த ஒரு நெகட்டிவ் நியூஸுமே இல்லை. அப்படி இருந்தாலும் கூட நம்ம மார்க்கெட்டில் ஒரு பெரிய ஒரு வால்யூம் வந்து கிரியேட் ஆகலை. அப் சைடும் கிரியேட் ஆகலை, டவுன் சைடும் கிரியேட் ஆகலை. இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஐடி ஸ்டாக்ஸ் தான். ஆக்சுவலாக ஒரு செல்லிங் ப்ரெஷரில் கீழே போக வேண்டிய நிஃப்டி கீழே போகாமல் இருக்குது அப்படின்னா பாசிட்டிவான நியூஸ் இந்தியாவுக்கும் யூஎஸ்க்கும் நடுவில் நடந்த அந்த trade deal. Next Nifty fall ஆகிறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஐடி ஸ்டாக்ஸ் தான். ஐடி ஸ்டாக்ஸ்லாம் இன்றைக்கி வேறு லெவலில் ஃபால் ஆயிருந்தாங்க. டிசிஎஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஏழு பர்சன்ட் வந்து ஃபால் ஆயிருந்துச்சு. இன்ஃபோசிஸ் ஏழரை பர்சன்ட் ஃபால் ஆயிருந்துச்சு. Most of the I T stocks வந்து நல்லா வந்து ஃபால் ஆயிருந்தாங்க.
இதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறத போக போக பார்க்கலாம். அண்ட் இன்னைக்கான மார்க்கெட்டில் நிஃப்டிலையும் சரி பேங்க் நிஃப்டிலையும் சரி எந்த ஒரு ட்ரேடுமே எடுக்கல, போதுமான வால்யூம் கிரியேட் ஆகலை. ஸ்டாக்ஸில் வந்து ஒரு ட்ரேட் எடுத்தோம், சரிங்களா? அது வந்து வேறு லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணுச்சு. அதில் நல்ல ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வந்து பண்ணியிருக்கோம். நான் என்னென்னலாம் ட்ரேட் எடுக்கிறேனோ அது எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கணும், அது எல்லாத்தையும் நீங்களும் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம டெலிகிராம் சேனலில் லைவ் மார்க்கெட்டில் அப்டேட்ஸ், கைடன்ஸ், சப்போர்ட் எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணிருக்கோம். நிறைய பேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ மறக்காமல் நம்ம டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அப்படி இல்லைன்னா நம்ம யூடியூப் சேனலோட மெயின் பேஜில் இருக்குது, சரிங்களா? அண்ட் இன்றைக்கான மார்க்கெட்டில் என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு டாப் கெய்னர்ஸ் யார் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்தளவுக்கு ட்ரெண்ட் வந்து கிட்டத்தட்ட அஞ்சு பர்சன்ட் பாசிட்டிவ்ல இருந்துச்சு. அதுக்கப்புறம் Eternal, O N G C, N T P C, Adani Ports, Power Grid, Max Health இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து பாசிட்டிவாக இருந்தாங்க. ட்ரெண்ட் வந்து அஞ்சு பர்சன்ட் பாசிட்டிவ்ல இருந்துச்சு. எட்டர்னல் அஞ்சு பர்சன்ட். ட்ரெண்ட் பாசிட்டிவாக இருந்ததுக்கான ரீசன் அப்படின்னு பார்த்தோன்னா கியூ த்ரீ ரிசல்ட் நல்லா வந்திருந்ததுனால அந்த ஸ்டாக் வந்து அஞ்சு பர்சன்ட் மேலே வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் டாப் லூசர்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஐடி ஸ்டாக்ஸ் தான். இன்ஃபோசிஸ் ஏழரை பர்சன்ட் பக்கம் ஃபால் ஆயிருந்துச்சு. டிசிஎஸ் ஏழு பர்சன்ட் ஃபால் ஆயிருந்துச்சு. ஹெச்சிசிஎல் டெக், டெக் மஹேந்திரா, விப்ரோ இந்த மாதிரி டாப் ஃபைவ்ல இருக்க அஞ்சு ஸ்டாக்ஸுமே வந்து ஐடி ஸ்டாக்ஸ் தான். IT sector இன்னைக்கு நல்லாவே வந்து ஃபால் ஆயிருக்கு. ஒரே நாள் அஞ்சு பர்சன்ட் வந்து ஃபால் ஆயிருக்கு, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா Axis Bank, Nestle India, Kotak Bank banking ஸ்டாக்ஸுமே ஓரளவுக்கு ஸ்லைட்டாக ஃபால் ஆயிருந்தாங்க. இதுதான் வந்து இன்னைக்கான மார்க்கெட்டோட டாப் கெய்னர்ஸ் அண்ட் லூசர்ஸோட லிஸ்ட். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா நம்ம நிஃப்டி வந்து இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூறுக்கு மேலே க்ளோஸ் வச்சிருக்கு. ஸோ இது வந்து நமக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம். ரொம்ப நாள் கழிச்சு இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறை தாண்டி எழுநூறுல வந்து க்ளோஸ் வச்சிருக்கு. இது வந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆனதுனால தான், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா மோஸ்ட்லி இன்னைக்கான மார்க்கெட்டில் எல்லா ஸ்டாக்ஸுமே வந்து பாசிட்டிவாக தான் இருந்தாங்க, except I T stocks and banking stocks. And I T stocks எதனால் ஃபாலோ ஆயிருக்கு அப்படின்னா ஆந்த்ரோபிக் ஏஐ டூல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து யூஎஸில் வந்து இப்போ வந்து வைரலாக போயிட்டு இருக்கு. இந்த ஏஐ டூல்னால IT companies எல்லாமே வந்து கீழே போவாங்க அப்படிங்கிறதுனால இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே வந்து நல்ல ஒரு செல்லிங்கை பண்ணிட்டாங்க. அதனால தான் நேற்றைய மார்க்கெட்டில் டவ் ஜோன்ஸும் எஸ்எம்பி ஃபைவ் ஹண்ட்ரடும் வந்து ஃபால் ஆயிருந்துச்சு, சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ஹெச்ஏஎல் இந்த ஸ்டாக் வந்து ஆறு பர்சன்ட் வரைக்குமே ஃபால் ஆயிருந்துச்சு. எதனால் அப்படின்னா ஜெட் ஃபைட்டோட ஆர்டரை வந்து அவங்க லூஸ் பண்ணிட்டாங்க. அந்த கம்பெனி வந்து லூஸ் பண்ணிட்டாங்க. அது வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க கேப்சர் பண்ணிடுவாங்க அப்படின்ட்டு. அன்ஃபார்ச்சுனேட்லி அதை லூஸ் பண்ணதுனால ஆறு பர்சன்ட் வரைக்குமே ஃபால் ஆயிருந்துச்சு. இப்போ நேற்றைய மார்க்கெட்டில் கோல்டன் சில்வர்லாம் பார்த்தோம் அப்படின்னா நல்லாவே மேலே வந்திருக்கு. சில்வர்லாம் ஒரு பன்னெண்டு பர்சன்டேஜ் மேலே வந்திருக்கு. ஸோ சேஃபர் சைடான அசெட் கோல்டன் சில்வரில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதனால தான் ஐடி ஸ்டாக்ஸுமே வந்து ஃபால் ஆயிருக்கு, சரிங்களா? அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா மோஸ்ட்லி ரிலையன்ஸ் வந்து பாசிட்டிவ்ல இருந்துச்சு. மோஸ்ட் ஆஃப் the Nifty ஃபிஃப்டியில் இருக்க ஸ்டாக்ஸ் வந்து பாசிட்டிவ்ல தான் இருந்தாங்க. அண்ட் பேங்க் நிஃப்டி பார்த்தோம் அப்படின்னா அதுவுமே பார்த்தோம்னா பேங்கிங் ஸ்டாக்ஸ் ஃபாலோ இருந்தால் கூட பேங்க் நிஃப்டி ஸ்டேபிளாக தான் இருந்துச்சு.
ஹெச்டிஎஃப்சி பேங்க் பாசிட்டிவாக இருந்ததுனால. இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஆக்டிவிட்டீஸ் பார்த்துடலாம். எஃப்ஐஸ் வந்து ரொம்ப நாள் கழிச்சு அஞ்சாயிரத்தி இரநூத்தி முப்பத்தாறு கோடி வந்து பை பண்ணியிருக்காங்க. இதோட ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட இந்தியாவோட இந்தியா யூஎஸ் ட்ரேடோட டீல் தான். அதனால இந்த அளவுக்கு பையிங் ப்ரெஷர் போட்டிருக்காங்க. டிஐஎஸ் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி பதினாலு கோடி வந்து பை பண்ணியிருக்காங்க. இது வந்து நேற்றைய மார்க்கெட்டோட டேட்டா. இன்னைக்கு வந்து இன்னும் டேட்டா வரல. டேட்டா வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம் யார் எவ்வளோ பை அண்ட் செல் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. நெக்ஸ்ட்டு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பார்த்துடலாம் வாங்க. நிஃப்டியோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்தளவுக்கு நமக்கு ரெண்டுமே ஈக்குவலாக இருக்குது. கால் சைடு சரி புட் சைடு சரி ஈக்குவலாக இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோன்னா இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூறு, அதுக்கப்புறம் இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு, சரிங்களா? மேலே ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூறு, இருபத்தி ஆறாயிரம். ஸோ நிஃப்டி வந்து ஆல் டைம் ஹையை நோக்கி போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ரொம்ப ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ அதை சார்ட்டில் காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் வந்து ஒன் டே டைம் ஃப்ரேம் வச்சுக்கிறேன். நிஃப்டியோட ஆல் டைம் ஹை பார்த்தோம் அப்படின்னா இதுதான், சரிங்களா? ஆக்சுவலாக நேற்று கொஞ்சம் மேலே ஓப்பன் ஆயிருந்துச்சுன்னா ஆல் டைம் ஹையை விட மேலே ஓப்பன் ஆயிருக்கும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி கொஞ்சம் கீழே ஓப்பன் ஆகி அப்படியே கீழே வந்துருச்சு. நிஃப்டியோட ஆல் டைம் ஹை போகிறதுக்கு இன்னும் எவ்வளோ பாயிண்ட்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல இருந்து ஒரு அறுநூத்தி ஐம்பது பாயிண்ட்ஸ் தான் இருக்குது. ஆனால் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா இங்கே இவ்வளோ பெரிய ஒரு கேப் இருக்குது. இந்த இடத்துல இருந்து இந்த இடத்து வரைக்கும் ஒரு கேப் இருக்குது. ஸோ அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஆனால் உடனே ஃபில் பண்ணுமா அப்படின்னு கேட்டால் இப்போதைக்கு எந்த ஒரு நெகட்டிவ் நியூஸஸுமே நம்ம மார்க்கெட்டில் இல்லை. ஒரு வேளை நெகட்டிவ் நியூஸஸ் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நிஃப்டி வந்து இந்த கேப்பை ஃபில் பண்ணிடும். அப்படி இல்லைன்னா நல்லா மேலே போயிட்டு திருப்பி எப்பயாச்சும் கீழே வந்து இந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. முன்னாடி வந்து ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், ஒரு கேப் வந்து கிரியேட் ஆயிருக்கு. இந்த கேண்டில் இவ்வளோ தூரம் வந்திருக்கு, ஆனால் அந்த கேப்பை ஃபில் பண்ணலை. நல்லா மேலே போயிட்டு இந்த இடத்துல பாருங்க காட்டுறேன், நல்லா மேலே போயிட்டு திருப்பி கீழே வந்து இந்த கேண்டிலில் வந்து அந்த கேப்பை ஃபில் பண்ணியிருக்கு. நல்லா பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேண்டிலை ஃபில் பண்ணியிருக்கு. ஸோ இந்த மாதிரி கூட நிஃப்டி நல்லா மேலே போயிட்டு திருப்பி கீழே வந்து கூட இந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது, எந்த ஒரு நெகட்டிவ் நியூஸுமே வராமல் இருந்தால் தான், சரிங்களா? அது வரைக்கும் நிஃப்டி வந்து மேலே போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஒருவேளை நெகட்டிவ் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா அந்த கேப்பை கண்டிப்பாக ஃபில் பண்ணும். நிஃப்டியோட ஒன் டே டைம் ஃப்ரேம் பொறுத்தளவுக்கு நமக்கு இதுதான் வந்து முக்கியமான லெவல்ஸு. மறக்காமல் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கே என்ட்ரி எடுக்கணும், எங்கே ஸ்டாப் லாஸ் வைக்கணும், எங்கே டார்கெட் வைக்கணும் அப்படிங்கிறத மிக தெளிவாக காமிச்சிரும். இப்போது நிஃப்டியோட நெக்ஸ்ட் டார்கெட் அப்படின்னு பார்த்தோன்னா இது வரைக்கும் வரலாம், சரிங்களா? ப்ரீவியஸாக இந்த இடத்துல வந்து ஒரு சப்போர்ட் எடுத்திருக்கா, ஸோ இது வந்து ரெசிஸ்டன்ஸாக மாறலாம். ஸோ நிஃப்டியோட ஃபர்ஸ்ட் டார்கெட் பார்த்தோம் அப்படின்னா இதுதான், இந்த இருபத்தி அஞ்சாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொம்போது. அதை மேலே பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்னா அடுத்தடுத்த லெவலில் நோக்கி போகும். பேங்க் நிஃப்டியோட ஒன் டே டைம் ஃப்ரேம் காட்டுறேன் பாருங்கள். பேங்க் நிஃப்டி வந்து ஆல் டைம் ஹையே கிரியேட் பண்ணிருச்சு, அறுபதாயிரத்தை தாண்டிருச்சு. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா எக்ஸாக்டாக பேங்க் நிஃப்டியோட ஆல் டைம் ஹை வந்து அறுபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு. இப்போ பேங்க் நிஃப்டி பார்த்தோம் அப்படின்னா ஆல் டைம் ஹையை டச் பண்ணிட்டு தான் கீழே வந்திருக்கு. ஸோ பேங்க் நிஃப்டியுமே மேலே போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அண்ட் பேரலாக இந்த கேப்பையுமே பார்த்து வச்சுக்கோங்க, இந்த கேப்பையுமே ஃபில் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ இதுதான் வந்து நம்ம நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டியோட முக்கியமான லெவல்ஸு.
அண்ட் என்னோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன அப்படின்னா கண்டிப்பாக நிஃப்டி வந்து மேலே போகும். ஏன்னா இத்தனை நாள் வந்து நமக்கு ஒரு நெகட்டிவ் இதாக இருந்ததே இந்தியாவுக்கும் யூஎஸ்க்கும் நடுவில் இருந்த ட்ரேட் டீல் தான். ஆனால் இப்போ வந்து அது கொஞ்சம் பாசிட்டிவாக நமக்கான நியூஸஸ் வந்துருச்சு. இதுக்கு மேலே ட்ரம்ப் எதுவும் பண்ணாமல் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மார்க்கெட் வந்து மேலே போகுங்க.
நீங்கள் ட்ரேடிங்கை ஃபுல் அண்ட் ஃபுல் லேர்ன் பண்ணிவிட்டு சைட் பை சைட் நல்ல ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் எங்கேருந்து லேர்ன் பண்ணணும் அப்படின்னு தெரில. ஸோ நீங்கள் கவலையே பட வேணாங்க. நம்ம வந்து பேசிக்ஸ்லேருந்து அட்வான்ஸ்டு வரைக்கும் ஃபுல் கம்ப்ளீட்டான ப்ரொஃபஷ்னல் ட்ரேடிங் கோர்ஸை வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோங்க. ஃப்ரம் பேசிக்ஸ்லேருந்து அட்வான்ஸ்டு வரைக்கும் ஏ டு Z எல்லாமே வந்து கவர் பண்ணி நம்ம வந்து கோர்ஸ் ப்ரொவைட் பண்ணிட்டுருக்கோம். நம்ம கோர்ஸில் மார்க்கெட் எப்படி ரன் ஆகுது அப்படிங்கிறதுல ஆரம்பித்து அட்வான்ஸ்டு வரைக்கும் ஒவ்வொரு டாப்பிக்குமே வந்து கிறிஸ்டல் கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. வெறும் கோர்ஸ் மட்டும் சொல்லிக் கொடுக்காம ட்ரேட் பண்ணுறதுக்கு தேவையான பதினாறு பவர்ஃபுல் ஸ்ட்ராட்டஜியோட நம்ம வந்து கோர்ஸ் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ மார்க்கெட் எப்படி ரன் ஆகுது, மார்க்கெட்டில் எப்படி ட்ரேட் பண்ணணும், மார்க்கெட்டில் சைக்காலஜி எப்படி யூஸ் பண்ணணும், இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ட்ரேட் பண்ணுறதுக்கு தேவையான பதினாறு பவர்ஃபுல் ஸ்ட்ராட்டஜியோட நம்ம வந்து கோர்ஸ் கொடுத்துட்ருக்கோம். இந்த பதினாறு ஸ்ட்ராட்டஜிஸில் வந்து இன்ட்ராடே ஸ்ட்ராட்டஜிஸும் இருக்குது, ஸ்விங் ட்ரேடிங்கான ஸ்ட்ராட்டஜிஸும் இருக்குங்க. நீங்கள் நம்ம கோர்ஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம டெலிகிராம் சேனலில் கோர்ஸ் டீட்டெயில்ஸ் இருக்குது. நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம டெலிகிராம் சேனலில் லைவ் மார்க்கெட்டில் அப்டேட்ஸு, கைடன்ஸ், சப்போர்ட் எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ நீங்கள் நம்ம கோர்ஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணி நம்ம கோர்ஸ்லேயுமே ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க நம்ம டாபிக் போயிடலாம்.
அண்ட் இனி நம்ம நிஃப்டி மேலே போகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் நீங்கள் எந்த ஒரு ட்ரேட் எடுத்தாலும் சரி கண்டிப்பாக ஸ்டாப் லாஸ் போட்டுட்டு ட்ரேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாரெல்லாம் ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்ருங்க. மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. மீண்டும் இன்னொரு அற்புதமான பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.